முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். வருகின்ற ஜனவரி 20ஆம் தேதி முதல் மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய 3 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்க இருக்கிறது. இதனால் இந்த 3 ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது இந்த மாதத்தில் 2 முறை நடக்கும் புதன் பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. இதனை நீங்கள் முன்னரே அறிந்து கொண்டு அதற்காக நீங்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். புதன் என்றாலே புத்திசாலித்தனம், பேச்சு, தகவல் தொடர்பு, வியாபாரம், படிப்பு என பலவற்றில் நன்மையை மட்டுமே உண்டாக்குவார். அப்படி இருக்கும் பொழுது ஒருவர் தொழிலில் கொடிக்கட்டி பறக்க வேண்டுமானால், அதாவது நீங்கள் செய்யும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் மேற்கொள்ளும் பொழுது அதில் நீங்கள் தோல்வி என்று ஒன்று இல்லாமல் வெற்றியை மட்டும் அடைவீர்கள் என்றால் முக்கியமாக உங்களுக்கு புதன் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யும் தொழிலில். இப்பொழுது புதன் ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தாலோ அல்லது ராகு கேது போன்ற கிரகங்களின் தாக்கத்தில் இருந்தாலோ அந்த நபர் மிகப்பெரிய அளவில் தேவையில்லாமல் அவர்களது வாயை வைத்துக்கொண்டு, அதாவது தேவையில்லாத பேச்சால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதே வேளையில் செவ்வாய் அல்லது சனியின் தாக்கம் இருந்தாலோ அந்த நபர் பேச்சால் அவரது நண்பர்கள், உறவினர்கள் அனைவருமே அவர்களுக்கு எதிரிகளாக கூட மாறலாம். அப்படி ஒரு புதனின் தற்பொழுது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இதனால் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை, உங்கள் ராசி இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். புதன் சந்திரனுக்கு அடுத்தபடியாக குறுகிய நாட்களில் ராசியை மாற்றுவார். அப்படி இருக்கும் பொழுது புதன் 2025ஆம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரியில் 2 முறை அதுவும் ராசியை மாற்ற இருக்கிறார். அதாவது வருகின்ற ஜனவரி 18ஆம் தேதி தனுசு ராசிக்குள் புதன் செல்வதோடு அந்த ராசியிலே அஸ்தமாகிறார். அப்படி இருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய தாக்கமே ஏற்பட இருக்கிறது. அதன் பின் ஜனவரி 24ஆம் தேதி புதன் மகர ராசிக்கு செல்ல இருக்கிறார். இதனால் சில ராசிக்காரர்கள் பேசும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் பேசும் அந்த பேச்சாலேயே நீங்கள் தேவையில்லாத மோசமான பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இப்பொழுது 2025 ஜனவரியில், அதாவது 18ஆம் தேதி நடக்க இருக்கும் புதன் பெயர்ச்சியால் மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் என்பதை பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களை, 2025 நடக்கும் புதன் பெயர்ச்சியால் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இருந்தே, அதாவது புதன் பெயர்ச்சி தொடங்கியதில் இருந்தே மிகப்பெரிய அளவில் சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். எந்த ஒரு செயல் செய்தாக இருந்தாலும் சரி, அதில் தேவையில்லாத சிக்கல் வந்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் கடந்துதான் நீங்கள் செல்ல வேண்டும். சமூக ஊடகங்களில் எப்பொழுதும் ஆக்டிவாக இருப்பவர்கள், அதாவது மேச ராசியில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் தேவையில்லாத பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மாணவர்கள் அவர்களது படிப்பில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் சிரமங்களை மட்டுமே சந்திக்க நேரிடும். அதாவது கவனமாக படிப்பில் மட்டுமே உங்களது கவனத்தை நீங்கள் செலுத்தினால் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் சிரமங்களை சந்திக்க நேரிடும். உங்களது உடல்நிலையை, அதாவது மேச ராசிக்காரர்கள் உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே சொல்லிவிட்டது இதுதான். 2025 ஜனவரியில் புதன் பெயர்ச்சி காரணமாக, அதாவது ஜனவரி 18ஆம் தேதியிலிருந்து புதன் பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் கஷ்டங்களை சந்திக்க போகிறார்கள். இதனால் மேச ராசி அன்பர்களை, உங்களுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது, அதாவது தேவையில்லாத பேச்சுவார்த்தையை நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் மிகப்பெரிய அளவில் நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்காமல் இருக்கலாம். அடுத்தபடியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களை, 2025 நடக்கும் புதன் பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நஷ்டம் ஏற்பட இருக்கிறது. இதனால் நீங்கள் செய்யும் தொழிலை எப்படி காக்க வேண்டும் என்பதை நீங்கள் முதலிலே தெரிந்து கொண்டு அந்த நஷ்டத்தை கொஞ்சமாவது குறைத்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களது வியாபாரத்தை செய்யும் பொழுது எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, உங்களது வியாபாரத்திற்காக அதை செய்யும் முன் நீங்கள் பல முறை யோசித்து செய்ய வேண்டும். ஏற்கனவே முன்னாடியே சொல்லிட்டோம், துளாராசிக்காரர்களை நீங்கள் முதலிலே தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது உங்களது சொந்த வியாபாரம் தொழில் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது.
இதனால் முன்னரே நீங்கள் அறிந்து அதற்கான அதாவது என்ன வழியோ அதை செய்வதன் மூலம் நீங்கள் அந்த நஷ்டத்திலிருந்து வெளிவரலாம். வணிகர்கள் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்தையும் நன்கு சிந்தித்து செய்ய வேண்டும். தேவையில்லாமல் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யாமல் பொறுமையாக எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் நீங்கள் கையாள வேண்டும். ரிஸ்க், தேவையில்லாத ரிஸ்க் எடுப்புவதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு மிக நல்லது. நீங்கள் பேசும் பொழுது பேசும் வார்த்தைகளை மிகவும் கவனமுடன் பேச வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத உங்களது பேச்சால் பல மோசமான அனைத்து விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். இப்போ நமக்கு நேரம் நல்லா இருந்தாலே பலவிதமான பிரச்சனைகள் நம்மளை சந்திக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு உங்களது பேச்சால் மட்டும்தான் இப்போ அதாவது எல்லா தொல்லையும் வரப்போகிறது என்றால் நீங்கள் உங்களது பேச்சில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் துலாம் ராசி அன்பர்களை. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக, கடைசி ராசியாக கும்ப ராசி அன்பர்களை 2025 ஜனவரியில், அதாவது ஜனவரி 18ஆம் தேதி நடக்கும் புதன் பெயர்ச்சியால் கும்ப ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் உங்களது வாயால் தான், உங்களது பேச்சால் தான் நீங்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க இருக்கிறீர்கள். கும்பராசிக்காரர்களை, இந்த பதிவை பார்க்கிறீர்கள் என்றால் முன்னரே தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது பேசாம இருங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் அடக்கி பேசுவதன் மூலம் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்காது. அதாவது ஜனவரி 18 தொடங்கியதிலிருந்து புதன் பெயர்ச்சியால் நீங்கள் தேவையில்லாமல் என்ன சும்மா ஏதாவது பேச்சுவார்த்தை கொடுத்தா கூட அது தேவையில்லாம போய் முடிஞ்சிரும். அதனால யாரிடமும் உங்க உறவோ இல்லைன்னா உங்க நண்பர்களோ யாரோட நீங்க பேசும் பொழுது சற்று யோசித்து பேசுவதன் மூலம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கும். உங்களது உறவினர்கள், நண்பர்கள் அவர்களிடம் தேவையில்லாமல் மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, கணவன் மனைவிக்குள் தகராறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் கணவன் மனைவி கும்ப ராசியில் ஒருவர் கணவர் இருப்பீங்க, இல்லைன்னா மனைவி யாராவது ஒருத்தங்க இருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களது வாழ்க்கை துணையுடன், கும்பராசியில் பிறந்தவர்களை உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். அதனால் கும்பராசி அன்பர்களை கவனமுடன் இருங்கள். அதாவது வாழ்க்கை துணையுடன் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அதை சுமூகமாக பேசி முடிப்பதன் மூலம் உங்களுக்கு நன்மை. அப்படி இல்லாவிட்டால் உங்களது வாழ்க்கைக்கு கேள்விக்குறியாகவே அது மாறிவிடும். மொத்தத்தில் உங்களது பேச்சால் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களை விட்டு இனிமே இவன் தேவையே கிடையாது, இப்படி பேசுறவங்க கூட என்னத்துக்கு நம்ம இருக்கணும்ட்டு விலகி போயிடுவாங்க. அதனால எந்த ஒரு வார்த்தையை விடுவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் யோசித்து விட வேண்டும்.
பணியிடத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். நம்மளே வேண்டான்னு ஒதுங்கி இருந்தாலும் பிரச்சனை உங்களை தேடி வரப்போகிறது கும்பராசி அன்பர்களே. அதனால் நீங்கள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு ஆனால் நிதியை பொறுத்த வரைக்கும் பண ரீதியாக நல்லா கிடைக்கும். பணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரே ஒரு பிரச்சனை உங்கள் வாய் தான். தேவையில்லாத பேச்சால் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல பலன்கள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. இதனால் முக்கியமாக கும்பராசி அன்பர்களை ஒரே ஒரு தான் உங்களால் இதை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்து தவிர்த்துக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு ஜனவரி மாதம் அமோகமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் கஷ்டங்களை மட்டுமே சந்திக்க நேரிடும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.